நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்மள தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. அந்த வகையில் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா பெரிய தலை அப்படிங்கிற ஒரு ஊருக்கு தான் வந்திருக்கோம். சரிங்களா? இதை பாருங்கள், நம்ம ஆலந்தலைன்னு ஏற்கனவே போட்டிருப்போம். ஒரு ஊரே கல்லை வச்சு கவர் பண்ணியிருந்தாங்க. அதை விட மோசமாக இருக்குது. சரியான பிளேஸ் நண்பா, இடம் சரியான இடம். நம்ம முத தடவை எங்கே வந்திருக்கோம். இன்றைக்கி ஏதாவது மீன் பிடிக்குமா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, நம்ம மேனேஜர் வந்து காசு பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. எரி எட்டியில் சரிங்களா, நல்லா நாங்களாம் எறிகிறான். ஏரியா பாருங்க நண்பா, சரியான ஏத்தாக்கில் ஒரு கல் இருக்குது. ஆனால் அது ஒரு ஏரியாவே சுற்றி வருது. சரியான பிளேஸு. நம்ம ஆனால் முதல் தடவை அங்கே வந்திருக்கோம், அதனால் அந்த வீடியோ போடுறோம். சரிங்களா? இதே மாதிரி நிறைய நண்பர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், அதனால் அந்த வீடியோ. மீன் அடிக்கே அடிக்கலை, அது ரெண்டாவது பட்சம். ஆனால் கன்ஃபார்ம் அந்த வீடியோ இறங்கும் நண்பா. ஏன்னா ஸ்பாட்டுக்காகவே போடுவேன். நல்லா இருக்குது ஸ்பாட்டு உண்மையிலே. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் கடல் சைடை பாருங்கள், பயங்கரமாக ஆக்ரோஷமாக வருது. ஆனால் தண்ணி வத்தில் தான் வந்து நிற்கும். நம்ம பெருக்கில் வர முடியல. இன்றைக்கி வந்து தம்பி வந்ததுனால தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். நம்ம எந்த இது கல்லுக்கிட்ட நிற்கோம்னா ஸ்டார்கள்கிட்ட தான் நிற்கும். ஃபுல்லாக ஸ்டார்கள் கிடக்குங்கிட்டோம். சரிங்களா? நம்ம ஸ்டார்கள் எண்டுக்கே போகல, மேலேயும் கல் கிடக்கு. ரெண்டு போய் அடித்து பார்ப்போம், என்ன நடக்குன்னு பார்ப்போம். உங்கள் ஸ்பாட்டை பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். தம்பி விடாத விடாத என்ன கடல் சைடு இங்கிட்டும் அடித்து பார்க்கான், தெப்ப மாதிரி கிடக்கிற இந்த பக்கமும் அடித்து பார்க்கான். இப்போ ஸ்லைடாக்கு அப்படிங்கிற ஒரு பொம்மையை தான் போட்டுக்கிட்டு இருக்கான். நம்ம எவ்வளோ தான் எரிஞ்சாலும் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் போய் விழும். சரி, நம்மளும் எரிஞ்சு பார்ப்போம். நம்மளும் ரெடி பண்ணிட்டோம். நண்பா, இன்றைக்கி நம்ம பெரிய தலைக்கு வந்திருக்கோம். தம்பி இவ்வளோ நேரம் வந்து ராட் அண்ட் ரீல் காஸ்ட் பண்ணி பார்த்தாரு, ஒன்றும் இல்லை. நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பெயிட் காஸ்டிங் போட போகிறோம். அதாவது அதான்டா, இறை போட போகிறோம்.
ஆமாம்,
இறை தூண்டி எப்படி கட்டுறோம் அப்படிங்கிறத காட்டிடுவோம். இங்கே பாருங்கள், நம்ம ஒரு முள் கட்டி வச்சிருக்கிறேன். சரியா? உங்களுக்கு சிம்பிளாக தான் சொல்லித்தரேன். ஒரு முள் கட்டி வச்சிருக்கேன், அது எப்படி கட்டுனேன் அப்படிங்கிறதையும் காட்டுறேன். இங்கே பாருங்கள், ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது அந்த முள் தான். சரிங்களா? இது வந்து ஊக்கு லைட்டாக பெண்டாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். ஊக்கப்புக்கு நல்லாயிருக்கும். எவ்வளோ கிளியராக தெரியுதுன்னு எனக்கு தெரில. இதில் நம்ம ஹோல்ஸில் உள்ளே விட்டுட்டு உங்களுக்கு சிம்பிளாக தான் சொல்லித்தரேன். இதே நாட்டு தான் எல்லாத்துக்கும் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். இருக்கு பாருங்க, நம்ம யாருக்குன்னே ராட் அண்ட் ரீல் செட் பண்ணுற வீடியோ போட்டிருப்போம், அதில் காட்டியிருப்போம். பாருங்க, இதை ரொட்டேட் பண்ணிவிட்டு இந்த இதில் உள்ளே விட்டுற வேண்டியதான். விட்டுட்டு இப்படி பிடிச்சிட்டு அப்படி ஒரு இழு ஆட் ஃபார்ம் ஆகிட்டு பாருங்க. இவ்வளோதான். இதை மாதிரி தான் போட்டு வச்சுருந்தேன்.
கட் பண்ணிவிட்டு லைட்டாக லைட்டரை வச்சு இந்த இடத்த இலக்கி விட்ருங்க. ஏன்னா அதில் ஒரு பால் மாதிரி விழுந்துரும். யாருக்குன்னு நம்ம சொல்லி விளக்கமாக வீடியோ போட்டிருப்போம் நண்பா. பார்க்காத நண்பர்கள் வந்து ராட் அண்ட் ரீல் செட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது இப்போ வீடியோ போட்டிருப்போம், அதில் பாருங்கள். இதை ரெடி பண்ணிட்டோம். இது தேவையான லென்த் மட்டும் கட் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து ரெண்டு முள்ளு கட்டி வச்சுருக்கோம். இது என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி சிங்கர், அந்த சிங்கர் மாதிரி இது வெயிட்டு, ஆனால் அந்த ஆங்கர் மாதிரி மட்டும் இருக்காது, தெரியுதுங்களா? இதில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, முதல்ல இதில் கட்டிக்கிடுவோம், சரிங்களா? அதே நாட்டு தான், எல்லாத்துக்கும் அதே நாட்டு தான் போடுவேன் அதிகமாக, சரிங்களா? இந்தா வெளில விட்டுட்டு லாக் பண்ணிட்டோமா, அவ்வளோதான். இதோட வேலை முடிஞ்சிச்சு. இதையும் கட் பண்ணிக்கிடுவோம். இது முடிஞ்சதுங்களா? இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இந்த முள் தட்டாத அளவுக்கு இவ்வளோ தூரத்துக்குள்ள, இவ்வளோ தூரம், இதுலேருந்து இவ்வளோ தூரம், சரிங்களா? ஒரு ரெண்டு ஜான் தூரத்தில் இப்படி பிடிச்சிக்கோங்க. இதை இப்படி ஒரு மடக்கு மடக்கிக்கோங்க, சரிங்களா? ஒரு மடக்கு மடக்கி இதை ரெண்டாக இப்படி பிரிங்க. இப்படி பிரித்து இந்த ரோல் பண்ணுங்க. இப்படி இப்படி ரோல் பண்ணி இந்த இதில் ஒரு நாட்டு இருக்குது பார்த்தீங்களா, இதை உள்ளே கொண்டு வரணும், தெரியுதுங்களா? கிளியராக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை அப்படியே ஃபார்ம் பண்ணி ஒரு இழு இழுத்தோம் அப்படின்னா இந்த இடத்துல முள் கட்டுறதுக்கு நமக்கு ஒரு இடம் ரெடி ஆயிரும், சரிங்களா? இப்போ இந்த முள்ளை கொண்டு வந்து இதில் கட்டிடணும். இதில் உள்ளே விட்டுட்டோமா, விட்டுட்டு இது நம்ம தேவைக்கேற்ற மாதிரி லென்த் எவ்வளோ வேணுமோ இந்த இருக்கிற அந்த சிங்கரில் தட்டாத அளவுக்கு வச்சுக்கிறணும். வச்சுட்டு இந்த இடத்துல ரோல் பண்ணிக்குவோம். ரோல் பண்ணி இது உள்ளே விட்டு அதே நாட்டை தான் எல்லாத்துக்குமே போடுறேன். உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். அவ்வளோ முடிஞ்சதுங்களா? இப்போ இதை இழுத்தோம் அப்படின்னா இந்த இடம் டைட் ஆகும். நம்ம கரெக்டாக நாட்டை போட்டிருந்தோம்னா இந்த பாருங்க, எல்லாம் ஒட்டிட்டு பார்த்தீங்களா, கேப்பே தெரியாது, கரெக்டாக இதாக இருக்கும், சரிங்களா? இப்படி நாட்டை போட்டுட்டு இப்படி இழுத்து விட்டிங்கன்னா லாக் ஆயிரும். இது நீங்கள் வந்து சிங்கிள் முள்ளாகவும் போடலாம், சரிங்களா? இப்போ இந்த இருக்குது பார்த்தீங்களா, இப்போ இதில் மட்டும் பைட்டை போட்டிங்க அப்படின்னா மீன் இப்போ எடுக்கு அப்படின்னா இந்த லைனில் நமக்கு தெரியும் டக்குன்னு. அதுக்கு தான் கீழே குண்டு போட்டிருக்கோம், மேலே வந்து தூண்டி போட்டிருக்கோம்.
சரிங்களா? இதுதான் கான்செப்ட்டு. இதிலே வந்து நீங்கள் 2 முள் போடலாம், 3 முள்ளும் போடலாம். இப்போ இந்த லென்த் வச்சுருக்கோமா, இதுலேருந்து இவ்வளோ தூரம் குறிப்பிட்ட தூரம் தள்ளி இன்னொரு முள் வேணாலும் போட்டுக்கலாம். நாங்கள் வந்து 2 முள் போட போகிறோம். இந்த இருக்குல்ல இவ்வளோ தூரத்தில் லென்த் வச்சு இதில் ஒரு நாட்டை ஃபார்ம் பண்ண போகிறோம். இதில் ஒரு நாட்டு, அதே நாட்டு தான். இதே ரோல் பண்ணி இதை வெளில விட்டு இதை வெளியே எடுத்துடணும். அவ்வளோதான். இந்த விழுந்துட்டு பாருங்கள். இதை அப்படி நீங்கள் இழுத்துட்டீங்க அப்படின்னா டப்புன்னு வெளியே வந்துடும். அதனால் ஓவராக இழுத்துறாதீங்க. இந்த முள் இன்னொரு முள் வச்சுருக்கோம்ல, நாங்கள் வந்து 2 இது போட போகிறோம்னு சொன்னோம்ல, இந்த முள்ளை உள்ளே விட்டுட்டு இதை கொஞ்சம் கட்டையாக வச்சுக்கிறது நல்லது. அப்போ தான் சிக்காது அடுத்ததில். இதை அப்படியே ரோல் பண்ணி அதே தான். சரிங்களா? உள்ளே போட்டாச்சா? ஜஸ்ட் அவ்வளோ வெட்டி விட்டுட்டு லைட்டர் வச்சுக்கோங்க. நம்ம வீடியோவில் சொல்லுறது ஃபுல்லாக லைட்டர் வச்சுக்கோங்கன்னு தான் சொல்லுவோம். எதுக்குன்னா அதுக்கும் ஒரு அர்த்தம் சொல்லியிருப்போம். ஃபுல் வீடியோவில் கிடக்கு பார்த்தீங்களா? அவ்வளோதான். 2 முள் போட்டிருக்கோம், உங்களுக்கே தெரியும். இதில் ஒன்று போட்டிருக்கோம், இந்த ஒன்று போட்டிருக்கோம், 8 முள் போட்டிருக்கோம். அந்த 2 முள்ளுமே இதில் ஜாயிண்ட் ஆகாத அளவுக்கு லென்த்தில் போடணும். புரியுதுங்களா? இப்போ இதில் என்ன செய்ய போகிறோம்னா இந்த இடத்த கட் பண்ணிடணும். இந்த இடத்த கட் பண்ணிவிட்டு இந்த நரம்பு போட்டோமா, இதில் ஒரே ஒரு சிவில் திருகு, இந்த திருகை இதில் கட்டிடும். இதில் கட்டி அதே நாட்டு தான் எல்லாத்துக்கும் போடுறேன். பார்த்தீங்களா? இவ்வளோதான். இது என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இந்த ராடை செட் பண்ணி வச்சிட்டோம். இந்த சிவில் கூட இதை கட்ட போகிறோம், அவ்வளோதான். இந்த பிரைடையும் அப்படி தான் கனெக்ட் பண்ணுவோம். பிரைடில் மட்டும் கொஞ்சம் சின்ன மாற்றம் இருக்கும். நம்ம யாருக்குனே ஃபுல் வீடியோவில் சொல்லியிருப்போம். இதை அப்படியே ஒரு 8 சுற்று 10 சுற்று இப்படி போட்டுட்டு போட்டோமா, இதை அந்த இதுக்குள்ளே விட்ட மாதிரியே தான் இதில் வெளில விட்டுருந்தோம். விட்டுட்டு இந்த இடத்துல ஒரு இடம் வருதா, இது உள்ள இந்த நரம்பு இப்படி எடுத்துடணும்.
தெரியுதுங்களா? இப்படி எடுத்துட்டு இதை அப்படி இழுத்துட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல விழுந்துடும். விழுந்துட்டுங்களா? இப்போ இழுக்க இழுக்க என்ன ஆகும்னா நாடு எரிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் ரொம்ப பக்கத்தில் கட் பண்ணக்கூடாது, இப்படி லென்த் வச்சு கட் பண்ணி விட்டுருங்க. சரிங்களா? இவ்வளோதான். நம்ம வந்து இனிமேல் சாலை மீன் தான் கொண்டு வந்திருக்கோம் இறையா. சாலை இனிமே குத்தி உள்ளே எரிஞ்சிரும். மீன் எதுவும் கடிக்க அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஒரு மீன் அடிச்சிட்டான் இறத்த வண்டி இல்லை. அங்கே பாருங்க, தூக்கல தூக்கல, டைட்டு ட்ராக்க டைட்டு வச்சு தூக்கல. ஏ பாறை தூக்கிட்டான் பாறைய. பாருங்க, அந்த வருது பாருங்க. வந்துடும் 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 வந்துடும். அடிச்சுட்டு நண்பா, வெயிட்டில் பாறையை அடிச்சுட்டான். நம்ம எப்படி முள்ளு கட்டணும், எப்படி மீன் பிடிச்சோம். மேலே தூக்கு தூக்கு, ஒன்றும் செய்யாது, அடுத்து ஒன்றும் செய்யாது, தூக்கல. தூக்கல கொள்ளு
கொள்ளு கொள்ளு.
எப்படி இற தூண்டில பிடிச்சோம்ல பார்த்தீங்களா நண்பா? நம்ம முள்ளு கட்டுறது, மீன் பிடிக்கிறது எல்லாத்தையுமே காட்டிட்டோம். சரிங்களா? சரி, இதை எடுத்துட்டு நம்ம அடுத்து ஏதாவது அடிக்குதா அப்படிங்கிறத பார்ப்போம். நல்ல சைஸு, ஒரு 3/4 கிலோ இருக்கும் நண்பா. உண்மையிலே வரும்லடா?
ஆமா இருக்கும் ப்ரோ,
தாராளமாக வரும். தம்பி எதிர்பார்க்கவே இல்லை. என்ன மீன் அடிச்சிருக்கணும் நீ?
பன்னெண்டாயிரம் ஏதாவது அடிச்சு எவன்டா டுரு
நான் என்ன நினைச்சேன் தெரியுமா நண்பா? கெளுரு அடிச்சிருக்குன்னு நினைச்சேன்.
டுரு டுருன்னு இருக்கான்.
பாரு, என்னாலே நம்ப முடியல நண்பா உண்மையிலே.
எப்படி வந்ததுக்கு ப்ராஜெக்டை சக்சஸ் பண்ணிட்டோம். ஒரு நாளும் ப்ராஜெக்ட் கம்ப்ளீட்.
நண்பா இன்னைக்கு தான் புது ஸ்பாட் வந்திருக்கு, அதான் எங்களால் சந்தோஷத்தை தாங்க முடியல. இறத்து வண்டியில் பாறை அடிச்சிட்டு.
அது இவன் எப்படி
சரி, நம்ம எடுத்துட்டு அடுத்து இற குத்தி போடுவோம். எப்படி இற குத்தி போடுறோம் அப்படிங்கிற மாதிரி கூட நான் காட்டுறேன். சரிங்களா? இந்த வீடியோ சுவாரஸ்யமாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம முள்ளு கட்டுலேருந்து எல்லாமே ஸ்டார்டிங்லேருந்தே காட்டியிருக்கோம். சரிங்களா? எடுத்துட்டு இதுக்கு தான் நம்ம பைட் இப்படி போடுறது. நம்ம இழுத்தோன்னே தெரிஞ்சது பற்றியா டக்குன்னு
இல்ல என்ன
எடுத்துட்டான்.
நல்ல சைஸு.
இன்னும் ஒரு மீன் பிடிச்சிட்டோம்னா அவனுக்கு சக்ஸஸ் தான், ப்ராஜெக்ட் சக்ஸஸ். இல்லை, இந்த பக்கம் சிப்பு போடு, இந்த பக்கம் திறந்து கிடக்கு. வெளியே கூடி கிளம்பிடாம. சரி, அடுத்து இற குத்தி போடட்டும். சரி, என்ன மீன் அப்படின்னா பொட்டிக்கிளி. சூப்பர், எடுத்து போடு எடுத்து போடு, கறிக்காம ஏதோ ஒன்று பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். அது அவர் கொடுத்த ராலில் தான் அடிச்சிருக்கு பாரு, கரெக்டா தெரியுதா? ராலில் தான் இற எடுக்கு. அடுத்து ஒரு மீன் எடுத்திருக்கான் பாருங்க. என்ன மீன் பிடிச்சிருக்கான்? பண்டாரி குட்டி. சாலையை கடிச்சிருக்கு இந்த ரவுண்டு.
தம்பி 3 மீன் பிடிச்சிட்டார. ஆனால் ரொம்ப லேட்டாக கடிக்கி, பதிவு ரெகுலராக எடுக்க முடியல. ரொம்ப நேரம் உட்காந்துருந்தா திடீர்னாக்கில் ஏதாவது அடிக்கி. தம்பி அந்த மீனை ரிலீஸ் பண்ண போகிறாரு. அதை கொண்டு போய் என்ன செய்ய அப்படின்னு ஊக்கப்படி என்ன
சரி சரி சரி.
உள்ளே போட்டான். அவன் கீழே காலு கீழே குழிக்குள்ளே போட்டான். வலை போட ஆரம்பிச்சிட்டாங்க நண்பா. கல் ஓரத்துலேயே இவ்வளோ நேரம் ப்ராஜெக்டில் தான் ஓடிச்சு வச்சு செஞ்சுட்டாங்க. இன்னும் அப்படியே கிளம்ப வேண்டிதான். எங்கே போனாலும் வலையை மட்டும் கல் ஓரத்துலேயே போட்டுருந்தாங்க. நம்ம தூண்டியே போட முடியாது. அடுத்து ஒரு மீன் அடிச்சு படிச்சிருக்கான் பாருங்க. பெரிய மீன் வருதுங்களா?
இப்போதான் இவனை விட்டோம் மறுக்க, இப்போதான் இவனை பாவ மன்னிப்பு கேட்கும்.
முதல்ல இல்லை அப்படி கிடையாது. முதல்ல மேல் ஏரியில் மாட்டி வந்துச்சு, சாலையில் மாட்டி வந்துச்சு.
ஆமா,
இந்த ரவுண்டு அவனுக்கு இறால் தேவைப்பட்டிருக்கு, இறாலை எடுத்து வந்திருக்கான். தம்பி இன்னைக்கு 4 மீன் பிடிச்சாரே, என்னால் நம்ப முடியல. நீ ஏடா இப்படி எப்படின்னு எப்படா
இற தூண்டி இற தூண்டி அடிக்கும், வேற ஒண்ணும் இல்லை.
நம்ம இற தூண்டி கெட்ட பார்த்தீங்களா நண்பா? இதே மாதிரி டெஸ்ட் பண்ணி பாருங்கள், உண்மையிலே ரிசல்ட் இருக்கும். நம்ம இற தூண்டி கெட்டியே காட்டியிருப்போம், கெட்டி காட்டி மீனும் பிடிச்சி காட்டிட்டோம். சரிங்களா?
இவன் நல்லா உள்ள போயிட்டானே,
தம்பி எல்லாத்தையும் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. என்னாச்சு அப்படின்னு கேட்பீங்க. அவ்வளோதாங்க மீன் கடி
அவ்வளவுதான். வளைய போட்டு முடிச்சு விட்டாங்க
முடிச்சு விட்டாங்க. நான் காட்டினில் வலை போட்டதை.
நம்ம மீனவர் நண்பர்கள். ஒண்ணும் செய்ய முடியாது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிச்சு விட்டாங்க. அந்த மாதிரி கதையாயிட்டு பிடிச்ச பாறை காட்டுற பாருங்க.
பொறிக்கு
பாருங்க, தம்பி ஒன்று குழம்பு பிடிச்சிருக்காரான், ஒன்று பொறிக்க பிடிச்சிருக்காரான். எது பொறிக்கிறதுக்குப்பா?
இதை வச்சு பொறிக்கு
ஏன் பல்லுக்கு பத்துமா?
காணு காணு. ஏதோ வசதிக்கு இல்லைனாலும் வசதிக்காச்சு.
சரியா போச்சு. கட்டியில வசதி இல்லாட்ட வசதி ஆமா.
நம்ம பையன் ரெண்டு பேரும் வீடு, அவனும் ரெண்டு பேர்த்தையும் வீட்டுக்கு அனுப்பிவிட்டாச்சு.
ஆ
நம்ம பையல ரெண்டு பேர்த்தையும் அவனு இன்னும்
அவன் பண்டாரி பிடிச்சான்ல, அதை சொல்கிறான் நண்பா, வேற ஒன்றும் இல்லை.
வளர்ந்து அவனு பெரிய பெரிய ஆளான அப்புறம் தான் நம்மளுக்கு இப்படி.
ரெண்டு குட்டி பண்டாரி பிடிச்சான், தண்ணிக்குள்ளே ரிலீஸ் பண்ணிட்டான், அதான் சொல்கிறான் வீட்டுக்கு அனுப்பி விட்டாச்சுன்ட்டு.
ஆமா.
இன்னைக்கு வீடியோ இவ்வளோ தான் நண்பா. நம்ம வந்து இற தூண்டி கெட்டி எப்படி மீன் பிடிக்கிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்த்துருப்பீங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோஸ்லாம் நம்ம நிறைய போட்டிருக்கோம், அதையும் போய் பாருங்கள். இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்பு நண்பர்களே. பாய்.